இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனுசு மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது, சுக்கிரன் யாரு இந்த விருச்சிகத்துக்கு அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய பனிரெண்டாம் அதிபதி எங்க போய் அமருகிறார்? தனுசு மனை. தனுசுங்கிறது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம். அப்ப தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல போய் சுக்கிரன் அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். சார், என்ன பலன் கொடுக்க போகுது? சுக்கிரனுங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன், கையிருப்பு பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது கணவன் அல்லது மனைவி சம்பாதிக்க போகிறார்கள். நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு முதலில் நல்ல வேலை கிடைக்க போகுது. கணவன் அல்லது மனைவிக்கு யாருக்கு வேலை இல்லாமல் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். இது நம்பர் ஒன். அல்லது கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் சொத்துக்கள், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், தனம் சார்ந்த விஷய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, தன காரக கிரகமான குரு பகவானுடைய பார்வையில சுக்கிரன் இருக்கு. அப்ப இரண்டு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பார்வையில் இருக்கிறதுனால பணம் கொடுக்கும். அப்ப பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும், பண மழை பொழியும், தனம் கிடைக்கும். போன மாசம் இருந்ததோ இல்லையோ, இந்த மாசம் உங்க பாக்கெட்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் இருந்து கொண்டு இருக்கும். கொடுத்து வைத்த பணம் கூட திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. பணத்தின் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஏன்னா விரையாதிபதி அல்லவா, குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்வீர்கள். வரக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு குடும்பத்துக்கு ரொம்ப நாளா இதை வாங்கணும், இதை வீட்டில் வாங்கி போடணும், ஸோ இந்த மாதிரி ஆசை நினைத்து கொண்டிருந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியங்களை கொடுக்கும். ஏழுக்குரியவன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கும், ஃபிக்ஸ் ஆகும். இந்த விருச்சிகத்துக்கு திருமணம், சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அனுமதி உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, செட் ஆகலை, இப்போ செட் ஆகும். அல்லது ஏற்கனவே பார்த்துட்டு போயிருப்பாங்க, ரிசல்ட் கொடுக்காம இருக்கும், இப்போ கொடுப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தடை, தாமதம், பிரச்சனை, சண்டைகள், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு மன ரீதியாக ஒரு ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கலன்னா கூட இப்போ கொடுக்கும். அது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய பேர் திருமணம் வேண்டான்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ ஓகே சொல்லுவாங்க இந்த காலகட்டம். அப்போ திருமணத்துக்கு தயாராக இருக்கிறது இந்த காலகட்டம். யாரு? விருச்சிக ராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக, தன்னுடைய தொழிலுக்காக வெளியூர் வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ உங்கள் ஆள் மனதில் நினச்சிட்டு இருப்பீங்க, சார் நான் வெளியில் வெளியூருக்கு போகணும், வெளியூரில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், என் மனசு தோணிக்கொண்டே இருக்கிறது, அது குறிப்பாக வெளிநாட்டு போகணும், கடல் கடந்து செல்லணும். ஸோ இப்படியெல்லாம் உங்கள் ஆள் மனது சொல்லி கொண்டிருந்ததுன்னா அதில் இறங்குனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான், வெற்றி கிடைக்கும். அப்போ கடல் கடந்து செல்லக்கூடிய, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய, வெளியூருக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அந்த கூட்டாளிகள், கூட்டு தொழில், அந்த ரெண்டு கூட்டாளிகளோட இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும், சமரசமாகும், ஒருவருக்கொருவர் புரிஞ்சு இப்ப புரிஞ்சுக்கலாம். தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கொண்டு ஒரு மனக்கசப்போடு இருந்தவர்கள் இப்ப ஒரு காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. நிறைய காம்படேட்டர். ஏழாம் இடம் என்பது தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக இருந்த கசப்புணர்வு விலகும். உறவுகள் ரீதியில் இருந்து வந்த கசவுகள் விலகும். இந்த கசப்பான ஒரு உணர்வு இருந்தது பாருங்க, அது ஓகே ரைட், அதிலிருந்து வெளிவரக்கூடிய தான் ஒரு தன்னம்பிக்கையை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஏதோ ஒரு துன்பத்தில் அனுபவித்திருந்தாலும், ஏதோ ஒரு துயரத்தில் இருந்தாலும், ஏதோ ஒரு மன சங்கடத்தில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஏதோ ஒரு நல்லது நடக்கும்போது, ஒரு சுப விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. அது கேது நட்சத்திரம், அந்த கேது பத்தாம் இடத்துல இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். கேதுனாலே மாற்றங்கள், அப்படியே ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்க, தாராளமா மாறலாம். ஒரு இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக இடமாற்றம் செய்து கொள்ளலாம்.
அப்போ ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய மதத்தினர், வேற கேஸ்ட் உள்ளவர்களோட தொடர்புகள் நட்புணர்வு கொடுக்கும். தொழில் ரீதியாக ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் சில ஒரு இன்புட் எடுத்துக்கக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். எப்போ? முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. பூராடம்ங்கிறது தன்னுடைய சொந்த நட்சத்திரம். அப்போ அந்த சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் சுக்கிரன் வலிமை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த காலத்துல தான் டக் டக்குன்னு திருமணம் நடக்கும், கூட்டு தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கும். தனியார் தொழில் செய்யலாம், ஏன் இது வரைக்கும் வேலை பார்த்தது போதும், ஏன் நம்ம செய்யக்கூடாது, தன்னுடைய சொந்த முயற்சியால் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். அந்த காலகட்டத்தில் தான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணுங்கிறத ஆசை வரும். அப்போ இடம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா உண்டு. ஏன்னா சுக்கிரன் தான் நில் சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரகன். அவர் செவ்வாயோட சேர்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருக்கு. அப்போ அந்த காரக கிரகங்கள் செவ்வாய் சுக்கிரன் தான் அந்த வீடு, நிலம் இதெல்லாம் அதுக்கு அதனுடைய துணை இல்லாமல் வாங்க முடியாது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இது வரைக்கும் அது வாங்க முடியலன்னா இப்போ அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுத்துரும். அப்போ இடம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுவதற்கும் அதற்கான முயற்சி எடுப்பதற்கும், அதன் வீடு கட்டி அதன் மூலம் வாடகை வருமானம் பெறுவதற்கும், ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி யாருக்கெல்லாம் செவ்வாய் சுக்கிரன் வலிமையாக இருக்கிறதோ கண்டிப்பாக நிலம் வீடு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்போ இந்த காலகட்டம் ஏன் வாகனங்களுக்கு காரகர்த்தாவே சுக்கிரன் தான். அப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், முதலீடுகள் செய்வதற்கு உகந்த காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உத்திராட நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். உத்திராடம் அப்படின்னாலே சூரியனை சொல்லணும். அந்த சூரியனுங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு யாருன்னா பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியினுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அப்போதான் தொழில் அபிவிருத்தி ஏற்படுத்தும். நிறைய பேர் கலைத்துறையில் ஒரு வளர்ச்சி, கலைத்துறையில் ஒரு புகழ், கலைத்துறையில் ஒரு கௌரவம், கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவது, அழகு சார்ந்த துறையில் இன்வால்வ் பண்ணுறது, ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறது, உணவு சம்பந்தப்பட்ட துறையில் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுறது, அழகு வித்தியாசம், கலை, எந்த கலையாக இருந்தாலும் அந்த கலைத்துறையில் என்ட்ரியாவது, மியூசிக் சார்ந்த துறையில் என்ட்ரியாவது, இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது அந்த காலகட்டத்தில். அப்போது நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் அதாக தான் இருக்கும். ஏன்னா சூரியன் இல்லை, அதிகாரம் கிடைக்கணும்ல, அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போகணும்ல, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும்ல. அப்போ மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய, அவர்களோட இணைவு கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், இடமாற்றம் எதிர்பார்க்கலாம், அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கலாம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, அதில் ஆர்வமாக செயல்படக்கூடிய தன்மை, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.